Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி ஈக்கோ வண்டியோட பேட்டரி வோல்டேஜை நம்ம செக் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, மல்டிமீட்டரோட யூஸ் இல்லாமல் நம்ம ஸ்கேன் டூலை யூஸ் பண்ணி எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த ஸ்கேன் டூல் பார்த்தீங்கன்னா Bluetooth O B D tool connector அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முந்நூறுரூவா தான். இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம். இதை யூஸ் பண்ணி நம்ம வோல்டேஜ் செக் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. நம்ம வண்டியில் நம்ம ஹெட்லைட் போடும்போது சில கம்ப்ளைண்ட் வரும். ஹெட்லைட்டை போட்டு போகும்போது வண்டி வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். அதை நம்ம இந்த ஸ்கேன் டூலை வச்சு யூஸ் பண்ணி நம்ம வோல்டேஜ் நம்ம மொபைல் ஆப்பில் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொரு லோடாக கொடுத்து செக் பண்ணிக்கலாம். அதாவது ஹெட்லைட் போடும்போது வோல்டேஜ் எவ்வளோ வருது, இது மாதிரி வைப்பர் ஆன் பண்ணும்போது எவ்வளோ வருது, அதே மாதிரி ஏசி ஆன் பண்ணும்போது எவ்வளோ வருது, இப்படி நம்ம லைவாக செக் பண்ணிக்கலாம். இதை வந்து கிராஃபிக்கல் வியூவில் நம்மளுக்கு பார்க்குறதுனால நம்மளுக்கு கிளியராக ஒவ்வொரு லோடோட வோல்டேஜ் வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். இதை நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக புரியும். நான் இப்போ செக் பண்ணி காமிக்க பாருங்கள். இப்போ நம்ம மொபைல் ஆப்பில் வந்து கார் ஸ்கேனர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கணும். ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கணும். ஓபிடி டூ பேர்டு டிவைஸில் தான் இருக்குது. அதே மாதிரி கார் ஸ்கேனரை ஓப்பன் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். இதே மாதிரி கார் ஸ்கேனர் ஆப் நிறைய இருக்குது. இப்போ இந்த ஆப் கனெக்ட் ஆகும். இது ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஆகும். ரொம்ப நல்ல ஒரு டிவைஸு. நீங்கள் நார்மலாக நம்ம வண்டியில் வரக்கூடிய சென்சார் எரரெல்லாம் இதை யூஸ் பண்ணி நம்மளால் வியூ பண்ண முடியும். அதே மாதிரி செக் இன்ஜின் லைட் எரிஞ்சதுனாலும் இதை வச்சு நம்ம ஈஸியாக அந்த செக் இன்ஜின் லைட்டால் என்ன கம்ப்ளைண்ட்டு நம்ம வண்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து நம்மளால் ரெக்டிஃபை பண்ண முடியும். அதுக்கெலாம் இது ரொம்ப யூஸ் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த டிவைஸ் வந்து நம்மளுடைய ஈஸி ஸ்கேன் டூல் கூட கனெக்ட் ஆகிட்டு லைட்டு வந்து கலர் கலர் லைட்டாக எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ நான் கீ ஆன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம பேட்ரி வந்து அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ல வச்சா நம்மளுக்கு வோல்டேஜ் கிடைக்கும். இது என்ன பண்ணணும்னா இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வோல்டேஜ் உள்ளேயே உள்ள அந்த ஈசியூ யூனிட் வந்து அனலைஸ் பண்ணி வோல்டேஜ் நம்மளுக்கு சொல்லுது. சில வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பட்டன் அமுக்க அமுக்க அந்த வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுவோம். அதை வச்சும் நம்ம எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஷிஃப்ட்டில் அந்த மாதிரி வரும். இந்த வண்டியில் ஈக்குவலாக கிடையாது. இப்போ நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம லைவ் டேட்டா போகணும். இதில் லைவ் டேட்டாவில் போகணும். ஃபஸ்ட்டு இதில் வந்து கம்பைன்டு கொடுக்குறேன். O E M model voltage first column. Okay, இப்போ நம்ம இதை கொடுத்துட்டாலே நம்மளுக்கு வோல்டேஜ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிரும். இன்னும் நல்லா ஜூம் பண்ணி காமிக்க பாருங்க. இப்போ கீழே பார்த்தீங்களா O B D voltage twelve point seven volt five வோல்ட்டில் இருக்குது. இது வந்து செகண்ட்ஸு. மேலே வர்றதான் வோல்டேஜ். பீக் வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா டுவெல் பாயிண்ட் செவன் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்மளுக்கு போயிட்டே இருக்குது வோல்டேஜ். கீழே தெரிகிற வோல்டேஜ். இப்போ வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணலை. இப்போ வண்டியை ஆஃப் பண்ணுதேன். இப்போ ஆஃப் பண்ணும்போது எவ்வளோ வோல்டேஜ் கான்ஸ்டண்ட்டாக வருதுன்னு பாருங்க.
அதே twelve point seven twelve point nine அந்த லெவல் வோல்டேஜ் இருக்குது. இப்போ பேட்டரி வோல்டேஜ் டுவெல்லுக்கு மேலே இருந்துச்சுனாலே பேட்டரி கண்டிஷன் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். கண்டிப்பாக டுவெல் பாயிண்ட் ஃபைவ் இருந்துச்சுன்னா செல்ஃப் நல்லாவே அடிக்கணும். சரி, இப்போ வண்டியை வந்து கிராங்க் பண்ணும். கிராங்க் பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சில வண்டியில் வந்து கிராங்க் பண்ணும்போது வோல்டேஜ் ரொம்ப கீழே டவுன் ஆகக்கூடாது. இப்போ நான் கிராங்க் பண்ணுறேன், வோல்டேஜ் எவ்வளோ டவுன் ஆகுது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து ஒரு நயன் வோல்ட்டு அதை தாண்டி செல்ஃப் அடிக்கும்போது லோடு உட்காரக்கூடாது. அதே மாதிரி இப்போ நம்ம வண்டியில் வந்து சார்ஜிங் ஆகுதா இல்லையான்னு சொல்லி எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா, உள்ளே வந்து ஒரு பேட்டரி படம் போட்டிருக்கோம். அது வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னே அந்த பேட்டரி படம் ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிராஃபிக்கல் இன்டர்ஃபேஸில் டுவெல் பாயிண்ட் செவன் வோல்ட்டில் இருந்து ஃபோர்டீன் பாயிண்ட் டூ வோல்ட் வந்துட்டு பாருங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டோன்னே. இப்போ நான் ரேஸ் பண்ணுறேன். ரேஸ் பண்ணும்போது வோல்டேஜ் கொஞ்சம் வேரி ஆகும். ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபோர் வோல்ட் வருது. அதே இது நான் இப்போ உங்களுக்கு லோடு கொடுக்கறதுக்காண்டி நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஹெட்லைட் ஆன் பண்ண போகிறேன். ஹெட்லைட் ஆன் பண்ணிட்டேன். இப்போ ஹெட்லைட் ஆன் பண்ண உடனே நம்மளோட லோடு பாருங்கள் ஃபோர்டீன் வோல்ட்டுக்கு வந்துட்டு பாருங்கள். ஃபோர்டீன் பாயிண்ட் டூ சம்திங்ல இருந்தது ஃபோர்டீன் வோல்ட்டுக்கு வருது. இப்போ நான் ஹெட்லைட் வந்து பிரைட் அடிங்க. பிரைட் அடிக்கும்போது பாருங்கள் வோல்டேஜ் தேர்ட்டீன் பாயிண்ட் ஒன் வந்துட்டு பாருங்கள். இப்போ அடிஷ்னலாக நான் ஒரு ஹெட்லைட் ஆன் பண்ணுறேன். இப்போ அதை ஆன் பண்ணும்போது பாருங்கள் டுவெல் பாயிண்ட் எயிட் வோல்ட் வந்துட்டு. இதே மாதிரி நம்ம யூஸ் லோடு யூஸ் பண்ண யூஸ் பண்ண ஆட்டோமேட்டிக்காக வோல்டேஜ் வந்து உட்காரும், அது தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எந்த டிவைஸ் நம்ம போடு எந்த இது எந்த லோடு நம்ம கொடுக்கும்போது வண்டியோட வோல்டேஜ் வந்து ரொம்ப உட்காருதோ அந்த டிவைஸை வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம வண்டியிலேருந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்போ நார்மல் வோல்டேஜ் வந்துட்டு அதே மாதிரி இப்போ ஏசி ஆன் பண்ண போகிறேன். இப்போ ஏசி ஆன் பண்ணாலும் நம்மளுக்கு லோடு உட்காரும். நிறைய வண்டியில் இந்த கம்ப்ளைண்ட் வரும், ஏசி ஆன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வண்டி ஆஃப் ஆயிருது அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி ஆஃப் ஆன் ஆன் பண்ணோடனே தேர்ட்டீன் பாயிண்ட் ஒன் வோல்ட் வந்துட்டு. இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காண்டி தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முறையில் உங்கள் வண்டியில் உள்ள எலக்ட்ரிக்கல் காம்பனன்ட்ஸ் எதுவும் ஷார்ட் சர்க்யூட் ஆயிருந்தாலோ இல்லை இல்லை நம்ம ஆன் பண்ணும்போது ஃபியூஸ் போனாலோ இல்லை பேட்டரி வோல்டேஜ் உட்கார்ந்தாலோ நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. Thank you friends.